நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணு, அண்டம், பிண்டம். அதாவது எந்த ஒரு உயிராக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, இயக்கமாகவோ செயலாகவோ அல்லது நிலையாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு மையம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தான் அணுக்கும் ஒரு மையம் இருக்குது, அண்டத்துக்கும் ஒரு மையம் இருக்குது, பிண்டத்துக்கும் ஒரு மையம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மையத்திலிருந்து பல ஆற்றல்கள், விளைவுகள், பயன்கள் எல்லாத்தையுமே நம்மளால பெற முடியும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம பல அரிய அனுபவத்தையும் அறிவையும் பெறணும் அப்படின்னா இந்த நடுவுல இருந்து அங்கே நிலை கொண்டு நாம் விளங்க வேண்டும். அப்போ எந்த ஒரு நடுவை கண்டு அதை அடைந்தால் யாவையும் கண்டு கொள்ள முடியுமோ அந்த ஒரு நடுவை நாம் திருவருளால் கண்டு கொள்ள வேண்டும். முதல்ல நம்ம அணுவை பற்றி பார்க்க ஆரம்பிப்போங்க. அதாவது அணு அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும்? அணுகுண்டு அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். அப்படி இல்லைன்னா அணு ஆராய்ச்சி அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா இந்த காலத்து விஞ்ஞானிகள் அணுவை பற்றி ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க, பல கருவிகளுடைய உதவி அப்படிங்கிறத வச்சு அணுவையும் அந்த அணுவுக்கு உள்ளே இருந்து வெளியே வரக்கூடிய அந்த சக்தியையும் பல விதமான ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறத செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சக்திக்கு ஆதாரமா அந்த அணுவுக்குள்ள ஏதோ ஒரு பெரும் சக்தி இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியுது. ஆனா அதை வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்க முடியாது. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, ஆன்மீகம் எல்லாமே வந்து சூடோ சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுறாங்க. ஒவ்வொரு அணுவின் நடுவையும் பார்த்தீங்கன்னா பேராற்றல் அப்படிங்கிறது இருக்கு. அதை விஞ்ஞானிகள் நல்லாவே தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. அதை வச்சு தான் பல ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒவ்வொரு அணுவுக்கு நடுவே என்ன இருக்கு, புரோட்டான் அப்படிங்கிறது இருக்கு. இந்த புரோட்டான் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மின் ஆற்றல், அதாவது பாசிட்டிவ் ஃபோர்ஸ். இந்த அணு என்ன பண்ணும், நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தியை எல்லா பக்கமுமே பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும். அப்போது புறத்தை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மின்காந்த ஆற்றல் அப்படிங்கிறது இருக்குது. அந்த மின்காந்த ஆற்றல் என்ன பண்ணுது, ஒரு எதிர்மின் சுழற்சி அப்படிங்கிறத உண்டாக்கி சுற்றி கொண்டே இருக்கு. எதிர்மின் சுழற்சி அப்படின்னா இந்த இடத்துல நெகட்டிவ் ஃபோர்ஸ். இது எதுக்காக இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படிங்கிறத சுத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த அணுவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சக்தி ஒரேடியா வெளியில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆபத்து. அப்போ ஒரேடியா அது வெளியில வந்துடாத மாதிரி ஒரு அணு கவசம் போல அது மூடிக்கொண்டே இருக்கு. இந்த அணு கவசம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்காதுங்க. இயற்கையின் விதிப்படி என்ன ஆகும்னா அந்த அணு கவசம் கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து தேய்ந்து மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். அப்படி மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெளியாகிட்டே இருக்கும். இது எல்லாமே இயற்கை முறைப்படி நடந்துகிட்டே இருக்கு, பல காலமா நடந்துகிட்டே இருக்கும். இப்படி நடக்கக்கூடிய ஒரு செயலை நம்ம என்ன பண்றோம், விஞ்ஞானத்தோட துணையால உடனடியாக அந்த அணுவை தகர்த்து அதுல இருக்கக்கூடிய சக்தியை மொத்தமா வெளியில கொண்டு வரோம். ஸோ இந்த அணுவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணு தன்னுடைய வடிவிலேயே நிலைத்திருப்பதற்கு உதவி செய்கின்றது. ஏன்னா அந்த அணு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கணும். அந்த ஆற்றல் இல்லைன்னா அது என்ன ஆகும், வேறு மாதிரி மாறி போயிடும். அப்படி இல்லைன்னா சிதைந்து போயிடும். அப்படி சிதைவடையாமல் இருக்கணும்னா அந்த ஒரு ஆற்றல் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அணு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அணுக்களோடு கூடி பலவிதமான அந்த உருவங்களை வடிவங்களை வந்து எடுக்குது இல்லையா, அதுக்குமே அந்த ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது தேவை. நம்ம வந்து பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்கிறோம். பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லும்போது என்னது, அங்கே இருக்கக்கூடிய அணுக்களை தான் நம்ம ஆக்சுவலாக சொல்கிறோம். இந்த அணுக்கள் நிலையாக இருக்கும் பொழுது ஓகே, சப்போஸ் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த அணுக்கள் எல்லாமே சிதையுது அப்படின்னா அப்போ வரக்கூடியதான் மகா பிரளய காலம். அப்போ எல்லாமே என்ன ஆகும், மொத்தமாக அழிஞ்சு போயிடும். அப்போது ஒரு ஜடபூத அணுவாக இருந்தால் கூட அது வந்து நிலைத்து இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு மிகப்பெரிய ஆபத்து தான். இப்போ நம்ம அடுத்ததாக அண்டத்தை பற்றி பார்க்க ஆரம்பிப்போங்க. அண்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அணுவை போல தான். ஆனால் எண்ணற்ற அணுக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பல பொருட்கள் என்பதை உண்டாக்கி சுழன்று சுற்றி கொண்டே இருப்பது தான் ஒவ்வொரு அண்டம். நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு பூமி இருக்கு, இதே போல பல கோள்கள் அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருக்கக்கூடிய ஞாயிறு, அதாவது சூரியன் என்பது இருக்கின்றது. இதெல்லாம் ஒன்று சேர்த்து தான் என்ன சொல்றோம், ஒரு அண்டம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட அண்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ ஒவ்வொரு அண்டத்துக்கு நடுவேயும் ஒரு பேராற்றல் அப்படிங்கிறது இருக்கு. எப்படி ஒரு அணுவுக்கு நடுவே பேராற்றல் இருக்கு, அதே போல அண்டத்திற்கு நடுவே ஒரு பேராற்றல் அப்படிங்கிறது இருக்கு. நம்முடைய அண்டத்திற்கு இருக்கக்கூடிய பேராற்றல் என்ன, அந்த சூரியன் தான். ஏன்னா அதை சுற்றி தான் எல்லாமே சுழன்று கொண்டே இருக்கு. ஸோ சூரியன் கிட்ட இருந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹீட் அண்ட் லைட் அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த சூரியன் தான் நம்முடைய இந்த சோலார் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரே source of heat and light. இது இல்லைன்னா பூமியில வாழ்க்கை அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது. உயிர் அப்படிங்கிறது பூமியில வாழவே முடியாது. இந்த அண்ட நடுவில் இருந்து வரக்கூடிய அந்த சக்தியினால உருவாக்கப்பட்டு விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த உலகம், அதில் இருக்கக்கூடிய பொருட்கள், உயிர்கள் அப்படிங்கிறது எத்தனையோ இருக்கு. அப்போ இந்த அண்டத்துல இருந்து பிரிந்து தோன்றி விளங்கக்கூடியது எல்லாமே வந்து பிண்டங்களாக கருதப்படும். பிண்டம் அப்படின்னு சொன்னா பில்லப்பட்டது, அதாவது பீத்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பொருள். இப்படி தோன்றப்பட்ட அந்த பிண்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல மிகவும் சிறப்பு வாய்ந்தது எதிரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய இந்த மனித தேகம் தான். ஏன் இவ்வளவு சிறப்பானது அப்படின்னு கேட்டா, இதுலதான் எல்லா ரகசியங்களையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றுக்குமே ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கடவுள், அந்த கடவுளின் உண்மையை உணர்ந்து அந்த கடவுள் அருளாலே எல்லா நலத்தையும் பெற்று வாழக்கூடியவன் யார் அப்படின்னா இந்த மனிதன் தான். வேற உயிர்களால் வாழ முடியுமா? முடியாது. அவர்களால் வந்து உண்மையை கூட அறிந்து கொள்ள முடியாது. இந்த பிண்டத்துல நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான் வந்து அண்டத்திலும் இருக்கும், அணுவிலும் இருக்கும். இது வந்து ஞானிகள் சொல்லக்கூடிய ஒன்று. ஞானிகள் என்ன பண்ணாங்க, தன்னுடைய உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டதோடு இந்த கோள்களின் இயக்கம் எல்லாவற்றையும் கண்டு கொண்டார்கள். அதை வச்சுதான் இந்த வானசாஸ்திரம், ஜோதிடம் இது எல்லாத்தையுமே நமக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. நம்முடைய ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதோடு நிற்காம இன்னும் உள்ளே சென்று அகத்தே இருக்கக்கூடிய அந்த ஜீவ ஆன்மாவின் உண்மையை கண்டு நமக்கு எடுத்து உரைத்தார்கள். நம்முடைய இந்த மனித தேகத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அண்டம் பிண்டம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டா பிரிக்க முடியும். கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தலைப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அண்டம், அதுக்கப்புறம் கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி என்ன சொல்லுவாங்க, பிண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அண்டம்னு சொல்லக்கூடிய அந்த தலைக்கு நடுவுல என்ன இருக்கு, நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஆன்மா அந்த இடத்துல இருந்துகிட்டு என்ன பண்ணுது, நம்முடைய உயிர் உடம்பு என்பதை வளர்த்து கொண்டே இருக்கின்றது. நம்முடைய இந்த தலைக்கும் கால்களுக்கும் இடையே இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து பேசிக்கா பிண்ட பகுதி.
இதோடைய நடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இதயஸ்தானம் தான். இந்த இதயத்திலிருந்து என்ன செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவான்ம சக்தி என்பது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பிண்டஸ்தானமாக இருக்கக்கூடிய இதயஸ்தானத்திலிருந்து நமக்கு என்னென்ன கிடைக்கும்? உடல், உயிர், உணர்வு இவைகளின் விளக்கம் எல்லாம் நமக்கு இங்கே இருந்து தான் கிடைக்குது. இங்கே இருக்கக்கூடிய அந்த ஜீவான்ம சக்தி எப்படி இருக்குன்னா ருத்ராம்ச காரணாக்கினி மயமாக இருக்கின்றது. இந்த இதயஸ்தானத்துக்கு கீழே என்னென்ன இருக்கு? மண்ணும் நீர் பொருட்களும் இருக்கின்றது. மேலே வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானும் வாயு பொருட்களும் இருக்கு. நம்முடைய உடலை நம்ம என்ன சொல்லுவோம்? தூள பஞ்சாட்சர வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நமசிவய அப்படிங்கிற தூள பஞ்சாட்சர வடிவம் தான் நம்முடைய உடல். இதுல இருக்கக்கூடிய அந்த சி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் இதய ஜோதியாக விளங்குகின்றது. இதை தான் எப்படி சொல்லுவாங்க? சிவன் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ருத்ராம்சமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து பிருத்வி அப்பு அம்சமாக இருக்கக்கூடிய ரத்தமும் வாயு ஆகாச அம்சமாக இருக்கக்கூடிய ஜீவ மனோ உணர்வும் விளக்கம் என்பது நமக்கு செய்யப்படுகின்றது. இவ்வளவுமே அந்த பிண்ட நடுவாக விளங்கக்கூடிய அந்த தேகேந்திரிய அனுபவங்களை நமக்கு வழங்குவதற்காக இருக்கின்றது. ஸோ இந்த இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிண்டாண்ட அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போதாது. இங்கேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா அண்ட நிலைக்கு ஏறணும். அங்கே ஏறி இறைவனின் உண்மையெல்லாம் கண்டடைய வேண்டும். அங்கதான் நமக்கு பெரும் நன்மை என்பது ஏற்படும். ஸோ இந்த பிண்ட நடுவில் இருக்கக்கூடிய அந்த சிகர ஜோதியை நம்ம என்ன பண்ணணும்? அதை நாம் மேலேற்ற வேண்டும். மேலேற்றி அந்த அண்ட நடுவே இருக்கக்கூடிய அருட்ஜோதியின் சந்நிதி அது எங்க இருக்கு? நம்முடைய அந்த புருவ நடு லலாட பீடத்துல இருக்கு. அந்த இடத்துல பொருந்தி நின்று மேல்நிலை அனுபவம் என்பதை நாம் பெற வேண்டும். அப்போ நம்முடைய சிரசே இருக்கக்கூடிய அந்த அண்ட நடு எது? சிற்றம்பலம் அல்லது சிற்சபைன்னு சொல்லக்கூடிய இடம். அதோடைய வாயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய புருவ நடு லலாட பீடம் தான். அந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? சிவாய நம என சொல்லாமல் சொல்லிக்கொண்டு, ஏன்னா சிவாய நம அப்படிங்கிறது சூக்கும பஞ்சாட்சரம். அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நான் அசையாமல் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மனதால் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் சிவாய நம. எங்க இருந்து சொல்லணும்? அந்த லலாட பீடத்தில் இருந்து நாம் சிவாய நம என மந்திரத்தை சொல்லாமல் சொல்லிக்கொண்டு அசைவரை இருந்தால் அந்த சிற்சபையில் இருக்கக்கூடிய இறைவனோடு நாம் ஒன்றி விடலாம். இப்படி இறைவனோடு ஒன்றி போயிடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்ப காந்தகம் இருக்கு, அந்த காந்தகத்தின் மேல ஒரு இரும்பு துண்டு போய் ஒட்டுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இரும்பு துண்டுக்கும் அந்த காந்தத்தின் சக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். அது கொண்டு அது என்ன பண்ணும்? பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இரும்பு துண்டையும் ஈர்த்துக்கும். அதே மாதிரி இறைவனோடு ஒன்றி விட்டவர்களுக்கு அந்த இறைவனின் ஆற்றல் என்பது ஓரளவுக்கு கிடைக்கும். அதை கொண்டு அவர்கள் என்ன பண்றாங்க? பலவிதமான அற்புதங்கள் என்பதை நிகழ்த்தி பிறரையும் தன்பால் ஈர்த்து கொள்கின்றார்கள். ஆனா இப்படி அற்புதங்களை நிகழ்த்துவது மட்டுமே ஒரு மேன்மையான வாழ்வாக மாறிவிடாது. அப்ப என்ன பண்ணணும்? இது எல்லாத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரும் பயனை நாம் அடைய வேண்டும். அது என்னது? இறப்பை ஒழிக்க வேண்டும். அப்படி ஒழித்து கடவுள் மயமாய் என்றென்றும் வாழ வேண்டும். இந்த ஒரு நிலையை நம்ம என்னைக்கு அடையிறோமோ அன்னைக்கு தான் நமக்கு இந்த பிறவி சூழல் அப்படிங்கிறது ஒழியும். அது வரைக்கும் நம்ம இறந்து இறந்து பிறந்து கொண்டே இருப்போம். இந்த ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முடியலங்க. அடுத்த பதிவில் நம்ம இதை கண்டினியூ பண்ண போகிறோம். உண்மை சொல்லணும்னா அடுத்த பதிவு இதை விட முக்கியமான பதிவாக இருக்கும். ஏன்னா அதில் ஆன்ம நடுவை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா?
இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நான் வந்து உங்களை அடுத்த பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.